வணக்கம் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்மளோட சிந்தனைக்காக எடுத்திருக்கிறேன் நான். இதை வந்து நான் சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கடைசிக்குள்ள வந்து உங்களோட முடிவை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கற்பனையாக என்ன எப்படி கற்பனை பண்ணிக்கிங்கன்னா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை வந்து ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி வருந்தி கூப்பிட்றாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்தி வருந்தி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் நான் வந்து நீங்கள் இல்லைன்னா நான் இல்லைங்க, எப்படியாச்சும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. நாள் முழுக்க உங்களையே தாங்க நினச்சிட்டு இருக்கிறேன், உங்களுக்காக தாங்க எல்லா வேலையும் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இல்லாட்டினா நான் வந்து உயிர் வாழவே முடியாதுங்க, நீங்கள் இல்லைன்னா நான் செத்துருவேங்க அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லாம் இவங்க வந்து சொல்கிறது நினச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரி இவ்வளோ நம்மளை வருந்தி வருந்தி கூப்பிட்றாங்க, இவ்வளோ பெரிய வருந்தி கூப்பிட்றவங்களை வந்து நம்ம அவங்க வீட்டுக்கு போகாமல் இருந்தால் மரியாதையாக இருக்காது, நம்ம போகலான்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறீங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் உங்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக கையெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. கை பிடிச்சிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, tv பார்க்குறாங்க. tv சேனல் போட்டு வேறு இந்த சேனலு அந்த சேனல் சொல்லி tv பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த tv பார்க்கலையா, எதிர்த்தாப்புல இருக்கிற friends கூட வந்து ஊர் கதை, உலக கதை, நியாயம் அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை அப்படியும் இல்லையா, mobile எடுத்து வச்சு watsapp, facebook இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. இல்லாட்டினா ஃபோனில் யார் கூடயாச்சும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சரி ஒரு நாள் நீங்கள் வந்துடுறீங்க, மறுநாளும் உங்களை இதே மாதிரி கூப்பிட்றாங்க. மறுநாள் நீங்கள் என்னடா அப்படி கூப்பிட்றாங்களேன்னு போகிறீங்க. இந்த மாதிரி உங்களை தினம் தினம் வருந்தி வருந்தி கூப்பிட்றாங்க. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு போன பின்னாடி இந்த மாதிரி மற்ற விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து எப்படி உங்கள் மனசு இருக்கும், எப்படி ஃபீல் பண்ணுறீங்கிறத நீங்கள் ஒரு பக்கம் வச்சுக்காங்க. நம்ம வந்து அடுத்து செகண்ட் பார்ட் என்னென்னா, நம்ம வந்து இதே மாதிரி தான் ஒருத்தங்கக்கிட்ட நடந்துக்கிறோம். நம்ம எல்லாரும் இதே மாதிரி தான் ஒருத்தங்கக்கிட்ட நடந்துக்கிறோம். அது யார் அப்படின்னு சொன்னால், நம்ம தினம் சாப்பிட்ற சாப்பாடு தான். சாப்பாடு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தீங்கன்னா, சாப்பாடு இல்லாட்டினா நம்ம இல்லை. சாப்பாட்டுக்காக தான் நம்ம எல்லாரும் முழு இருபத்தி நாலு மணி நேரமும் கஷ்டப்படுறோங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிறோம். ஆனால் சாப்பாடு நம்ம தட்டு நம்ம கைக்கு வந்த பின்னாடி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஃபோன் பேச ஒன்று ஃபோன் பேசுகிறோம், இல்லை எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்க கூட பேசுகிறோம், இல்லாட்டினா tv சேனல்லாம் போட்டு வந்துட்டு அந்த சேனலு இந்த சேனலு அப்படின்னு சொல்லிட்டு பா பார்த்துட்ருக்கோம். ஒரு நம்ம சா அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம பெரிய என்ன விஷயங்கள் நம்ம வந்து கோட்டை கட்டிட போகிறோம். அந்த பத்து நிமிஷத்தை ஒதுக்கி வச்சு நம்மளுக்காக இருக்கிற அந்த சாப்பாட்டை நம்ம வருந்தி நம்ம தான் கூப்பிட்டோம், அந்த சாப்பாட்டுக்காக நம்மளால் செலவு பண்ண முடியல அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஒரு சாப்பிட்ற ஒரு வேளை சாப்பாட்டுக்குள்ள ஓராயிரம் பேரோட உழைப்பு பின்னாடி இருக்குது. ஒரு கடுகுலேருந்து ஒரு சீரகத்துலேருந்து எத்தனை பேர் கை மாறி வருது, ஒரு அரிசியிலேருந்து ஒரு பெருங்காயம், நம்ம சாம்பார், பருப்பு, ஒவ்வொரு விஷயம் நம்ம கிட்ட வர்றதுக்கு முன்னாடியும் அதில் ஓராயிரம் பேர் அதுக்கு வந்து ப உழைப்பு பின்னாடி தான் அது நம்ம கைக்கு வந்து சேருது. அப்புறம் நம்ம தட்டில் இருக்கிற சாப்பாடு நம்ம சாப்பிட்ட பின்னாடி அந்த சாப்பாடு நம்மளும் ஒன்று தான், ரெண்டு பேரும் ஒன்றா ஆக போகிறோம். இந்த சாப்பாடு வந்து போட்டு நம்ம வாய்க்குள்ளே போட்டுட்டோம்னா இந்த சாப்பாடு தான் நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களையும், நல்ல எனர்ஜி, நல்ல சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்குது. இவ்வளோ மதிப்பு வாய்ந்த சாப்பாட்டை நம்ம வந்து அதுக்கான மரியாதை கொடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்களும் இதே மாதிரி யாராவது இந்த மாதிரி மதிப்பு மரியாதையாக நல்லா நான் முழு கவனத்தோட சாப்பாட்டை தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு என்னோடய சல்யூட். ஓகேங்களா? இனிமேல் இதை நம்ம சிந்தனைக்கு எடுத்து நம்ம வந்து செயல்முறைக்கு கொண்டு வருவோம். ஓகேங்களா? வாழ்க வளமுடன். Be happy. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.